ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை தவறவிடாதே என் செல்லமே. நான் கூறுவதை முழுமையாக கேள். என் தங்கமே, உன்னுடைய கவலைகளை நானே தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும், என் பெயரையே உச்சாரணம் செய்து கொண்டிருக்கும் உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூக்கினையும், என் நாமத்தையே சுவை என்று கூறும் உன் நாக்கினையும், என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் மனதையும் நான் ஆசிர்வதிக்கிறேன் என் தங்கமே. என் அம்மா எனக்கு எல்லாம் தருவாள், என் அம்மா என்னை பார்த்து கொள்வாள் என்று என்னையே நினைத்து உருகும் உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு வியப்பாக உள்ளது என் தங்கமே. உன்னுடைய உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை கரைத்து கொண்டிருக்கின்ற உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என் தங்கமே. நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை பளு, மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். இப்பொழுதும் உன் விருப்பம் போல் செய். உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கின்றேன். இனி நீ அவர்களை பற்றி கவலையே படாதே. என்றும் அவர்கள் உன்னிடம் கை கட்டி வாங்க வைத்திருப்பேனே தவிர நீ அவர்களின் வாசலில் நிற்கும்படி நான் உன்னை வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை வரவழைப்பேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. விரைவில் உன்னுடைய கவலைகளை நானே தீர்ப்பேன். என்னை நம்பு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். என் அன்பு குழந்தையே, உனது அன் அனைத்து துன்பங்களும் துயரங்களும் நீங்கும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ சுபிக்ஷம் பெறுவாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பிரகாசமாக மாற்ற வேண்டியது உன் தாயாகிய எனது பொறுப்பு. உன் அம்மாவாக நான் இருக்கும் பொழுது நீ ஏன் வருந்தி கொண்டிருக்கிறாய்? அடிக்கடி சொல்கிறேன் என்பதால் நீ என்னை அலட்சியம் செய்கிறாய் தானே? அப்படி செய்யாதே என் தங்கமே. மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், உன்னுடைய மனபாரத்தை என்னுடைய காலடியில் வைத்துவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். மகிழ்ச்சியாக சிரித்து வாழ வேண்டியது என் குழந்தையின் பொறுப்பு. நான் உனக்காக இவ்வளவு செய்யும் பொழுது நீ எனக்காக சிரித்து வாழ வேண்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் அம்மையே போற்றி போற்றி, ஓம் இஷ்ட தேவதையே போற்றி போற்றி என்று உன் வாயால் நீ கூறு. உனக்கு எப்பொழுதெல்லாம் என் ஞாபகம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இதை சொல்லு. இரவு உறங்கும் பொழுது இந்த மந்திரத்தை கூறிவிட்டு உறங்கு. பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்லதை பார்.
நாளைய விடியதில் உனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்வாய். இனிப்புடன் என்னை தேடி என் ஆலயத்திற்கே வருவாய். இது நடந்தே தீரும் தங்கமே. எதை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ செல்லும் வழியெல்லாம் உனக்கு துணையாக உன் அன்னை நான் நிழலாக வந்து கொண்டிருக்கிறேன். எதை நினைத்தும் புலம்பாதே. உன்னை தாழ்வாக நினைத்தவர்கள் முன்பு நீ மகுடமாய் உயரப் போகிறாய். ஆம் குழந்தையே, கோவிலின் கோபுரத்தில் இருக்கும் கலசம் போல உன்னை நான் பிரகாசமாக வாழ வைக்கப் போகிறேன். யார் யார் உன்னை பார்த்து சிரித்தார்களோ, ஏளனமாக பேசினார்களோ, அவர்கள் முன்பு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மா அம்மா என்று என்னை ஆசையாக அழைக்கிறாய். என்னுடைய பிள்ளையை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கி விடுவதற்காக நானே இருக்கின்றேன். ஆம் தங்கமே, எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நானே இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இது தெய்வ தீர்ப்பு. இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு குழந்தையே, உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறேன். என் முன் அமர்ந்து இதை முழுமையாக கேள். இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதும் இரண்டு வழி இருக்கும். அதே போலத்தான் உன்னுடைய பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நானே அறிவேன். வந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்க போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை நீ வீணாக்கி கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இடையூறுகளும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. உன்னுடைய கண்ணீரும் கவலையும் காணாமல் போக போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை வானுயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்களாகும். நீ நினைத்த இலக்கை நோக்கி நகர்ந்து செல். உன்னுடைய இலக்கும் உனக்கு வசமாகும். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இது. இதோ துவங்கி விட்டது. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து படிப்படியாக முன்னேற போகிறாய். என் பிள்ளையின் வாழ்க்கையில் கவலைகளுக்கு இடமே கிடையாது. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் சிறிதும் இருக்காது. உன்னுடைய துயரமெல்லாம் போக்கிவிட்டேன். உன் அம்மா நான் உன்னுடனே இருக்கின்றேன். சற்று பொறுமையாக காத்திரு. நம்பிக்கையை மட்டும் கைகளில் இறுக பற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பொடி பொடியாக போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் என்றைக்கு நீ என்னை அம்மா என்று அழைத்து என்னையே சரணாகதி அடைந்து விட்டாயோ அன்று முதலே நான் உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் குழந்தையின் வாழ்க்கையை எப்படி நான் இருள் சூழ விட்டு விடுவேன்? பல கவலைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு வாடி போய் இருக்கிறாய். பல்வேறு குழப்பங்கள் பதற்றங்கள் மத்தியில் போராடி வருகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம் நிறைந்திருப்பது என்னால் நன்கு உணர முடிகிறது. எனக்கு மட்டுமே தெரியும் என்னுடைய குழந்தையால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. கலங்காதே என் தங்கமே, என்றும் நான் உன்னுடனே இருப்பேன். நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது உன் அன்னையாகத்தானே இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் சரியான நியாயத்தை நானே வழங்குவேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் மனக்கவலை? பயப்படாதே என் தங்கமே. நான் உனக்கு ஒரு நோயையும் உன்னிடம் நெருங்கவே விடமாட்டேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக நானே இருப்பேன். கவலையே வேண்டாம். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே. எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. உன்னுடைய தோஷங்கள் எல்லாத்தையுமே நான் நிவர்த்தி செய்து விட்டேன். இனி ஒரு தோஷமும் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கை கூடிய விரைவிலே உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னிடம் ஏங்கி ஏங்கி வைத்த பிரார்த்தனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. எதற்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ அது ஒவ்வொன்றாக உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நான் கூறிய அனைத்தும் நிச்சயமாக பலிக்கப் போகிறது. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் குல தெய்வம் உன்னிடமே இருக்கின்றேன். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கும் என் செல்ல பிள்ளையிடம் தனிமையில் பேசுவதற்காக இன்று உன்னை தேடி வந்துள்ளேன் என் தங்கமே. உனக்கான மங்களங்களை அள்ளித்தர வந்துள்ளேன். விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள் என் தங்கமே. இதுவரை உன் வாழ்க்கையில் வந்த கர்மவினை பலன்களையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பெற்றுக்கொண்டாயல்லவா? அவற்றை எல்லாம் சில சமயம் எதிர்த்து போராடியும், சில சமயம் அழுது ஆர்ப்பாட்டம் செய்தும், சில சமயங்களில் கவலை கொண்டு புலம்பியும், பல சமயங்களில் தாயே துணை என்று என் காலடியில் சரணடைந்தும் எல்லாவற்றையும் சமாளித்து வெளி வந்துவிட்டாயல்லவா? இதோ நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் பலனாக உன்னுடைய வாழ்க்கையில் சேர்க்க வேண்டிய அத்தனை மங்களங்களையும் அள்ளி கொண்டு வந்துள்ளேன். இந்த நல்ல நாளில் நல்ல நேரத்தில் மன நிறைவாக பெற்றுக்கொள்ளேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சுபமான நிகழ்ச்சிகளே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதையினை நீ உணர்ந்து கொண்டாய். உன்னுடைய வழிகளையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். இனி என் அற்புதங்களை நீ காண்பாய். நீ அனுபவித்து கொண்டிருப்பதும் உன்னிடம் இருக்கும் அனைத்துமே நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு சுபமே ஏற்படும். உனக்கு ஒவ்வொரு வினாடியும் என் மீது நம்பிக்கை உண்டாவதற்காகத்தான் நீ செய்யும் எல்லா செயல்களிலும் நான் உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். நீ அறிந்தும் அறியாமலும் கூட என்னும் முன் உதவி செய்யும் எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக உனக்கு உதவி இருக்கும். நீ என்னை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி அர்ச்சனிக்க வேண்டும் என்ற விஷயத்தில் நீ குழப்பமடையே வேண்டாம். நான் உன்னிடம் இருந்து எதிர்பார்ப்பது உன்னுடைய அன்பும் பக்தியும் மட்டும்தான். நீ எப்படி என்னை பூஜித்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். நீ எனக்கு என்ன படைத்தாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நானே பொறுப்பு. நீ விரும்புவது உன்னை வந்து அடைய தாமதமாவது உன்னுடைய கர்ம வினையால். உன் சந்தோஷத்திற்காக உன் அன்னை உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. அதுவரை சற்று அமைதியாக இரு என் தங்கமே. நீ என்னிடம் உன்னுடைய தேவையை வேண்டினால்தான் நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்வேன் என்று கிடையாது. உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். இதோ இப்பொழுது நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்த அத்தனை மங்கள வார்த்தைகளும் நிறைவாக பெற்றுக்கொள். இனி நீ தொட்டது அனைத்தும் பொன்னாகும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்து கொண்டு மனதை குழப்பிக் கொண்டே இருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கை தரம் மென்மேலும் உயரும். உன் வாழ்க்கைக்கு தேவையான மங்களங்களை எல்லாம் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். அனைத்தையும் பெற்றுக்கொண்டு என்னுடைய ஆசீர்வாதங்களால் ஆனந்தமாய் இருக்க போகிறாய். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் நான் அனைத்தையும் வழங்கிட தயாராக இருக்கின்றேன். அம்மா அம்மா என்று என்னை அழைக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் இனி கண்ணீர் என்ற வார்த்தையே வரக்கூடாது. எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை ஏளனமாக பேசியவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். எனக்காக நீ ஒன்னே ஒன்று மட்டும் செய்வாயா? அனைத்து கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டாய். இன்னும் ஏன் சோகமாகவே இருக்கிறாய்? உன் கண்களில் இனி நான் கண்ணீரை பார்க்கவே கூடாது.
நீ சந்தோஷமாக சிரித்து கொண்டே இரு. இது ஒன்று எனக்கு செய்தாலே போதும் என் மகளே. இனி நீ சிரித்து கொண்டே இரு, சந்தோஷமாக இரு, புன்னகை முகத்தோடு இரு. இப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை விட்டு விலகிச் செல்வேன்? நீ அழுதால் எனக்கும் கஷ்டமாக இருக்கும் அல்லவா? என் தங்கமே, ஒரு பொழுதும் அழாதே. கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நானே இருக்கின்றேன். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.